நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பசுந்தாள் உரத்தை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோளத்தை கம்பி கலந்து அரைச்சி விட்டு இதோட ஒன்றரை மாதம் ஆகுது. பாருங்கள், பயிர் நல்லாவே வந்துடுச்சு. வாங்க இந்த மாதிரி tractor rotavator விட்டு நல்லா ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஓட்டு விட்டிங்கன்னா இது நல்ல உரமாக மாறிக்கும். இதில் அதிகப்படியான கார்பன் சத்து இருக்குது. ஆங்காக கரிம பொருள்னு சொல்லுவாங்க. இப்படி போட்டிங்கன்னா உர செலவு குறைச்சி நல்ல மகசூல் பெற உதவுது. இதே மாதிரி ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் போட்டுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி rotavator விட்டு நல்லா ஓட்டிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி காடு போட்டு ஓட்டிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள், rotavator இந்த மாதிரி நல்லா ஓட்டியிருக்கு பாருங்கள். இதே மாதிரி ஓட்டி விட்டுக்கோங்க காடு பூரா. இது காட்டை நல்லா வளமான மண்ணாக மாற்றுது. நீங்கள் பல வருஷமாக கெமிக்கல் போட்டு மண்ணை கெடுத்திருந்தாலும் இது மண்ணை மாற்றிடும். அதனால் இந்த மாதிரி நல்லா ஓட்டிக்கோங்க. இது நல்லா மக்கினதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து ஏதாச்சும் பயிர் செஞ்சால் அந்த பயிர் நல்லா வேகமாக வளரும் வளரும் அதிகப்படியான மகசூல் தரும். நம்மாழ்வார் ஐயாவே சொல்லியிருக்காரு. இதே மாதிரியே காடு பூரா ஓட்டிக்கலாம். Thanks for வாட்சிங்.